श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
சாய்
அனைவருக்கும் வணக்கம். கீழே வெற்றியரசு பேசுகிறேன். ஸ்ரீ சாய் சத்சரிதம்ங்கிற புத்தகத்திலேருந்து இருபது இருபத்தைந்தாவது அத்தியாயத்தை நம்ம பார்க்கலாம். இருபத்தைந்தாவது அத்தியாயத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தாமு அண்ணாங்கிற பக்தருடைய தனிப்பட்ட அனுபவங்களை இங்கே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. தாமு அண்ணாங்கிறவர் அகமத் நகரை சார்ந்தவர். அவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு சீரடியில் ராமநவமி வந்து விழா கொண்டாட்டம் வந்து தொடங்கியது. அப்போத்திலிருந்தே வந்து அதில் அவர் பங்கெடுத்துக்கிட்டார். வெறும் பார்வையாளராக மட்டும் இல்லாமல் அந்த விழாவில் நடக்கிறதுக்கு தன்னால் முடிந்த விஷயத்தை செயல்களை வந்து அவர் செஞ்சிட்டு இருந்தார். அன்றைய நாளில் நடக்கிற அந்த விழாவுக்கு மிகப்பெரிய அளவில் அன்னதானத்தையும் அவர் செஞ்சிட்டு இருந்தார். ஸோ பாபாவுடைய ஒரு நெருங்கிய பக்தர்களில் அவரும் ஒருத்தர். அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்னா, பாபா என்ன அந்த நடந்தது அப்படின்னு சொன்னால், அவர் வந்து தாமு அண்ணா வந்து வியாபாரம் செய்யணும்னு ஆசைப்பட்டார். என்ன வியாபாரம்னா, பஞ்சு வியாபாரமும் மளிகை வியாபாரமும் செய்யணும்னு அவர் ஆசைப்பட்டார். ஆனால் பாபா வந்து என்ன சொல்லிட்டாரு, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு. ஸோ இதை வந்து எப்படி அதில் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தா தாமு அண்ணா வந்து தாமு அண்ணா கிட்ட வந்து தரகர் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பஞ்சு வியாபாரம் செஞ்சால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்னு. சரி, அந்த லாபத்துக்கு ஆசைப்பட்டு சீரடிக்கு வந்து ஷாமாவுக்கு ஒரு லெட்ரு எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, இந்த மாதிரி பஞ்சு வியாபாரம் செஞ்சால் நிறைய லாபம் கிடைக்குது, இந்த தொழில் நான் செய்யலாமா இல்லையான்னு பாபா கிட்ட நீங்கள் கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு லெட்ரு ஷாமாவுக்கு எழுதுறாரு. ஷாமாவுக்கு மறுநாள் வந்து ஷாமா கிட்ட அந்த லெட்ரு கிடைக்குது. அந்த லெட்ரு எடுத்துன்னு போயிட்டு பாபா முன்னாடி படிக்கிறார். பாபா முன்னாடி படித்தோடனே பாபா என்ன சொல்கிறார், அந்த தொழில் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக சொல்லிடுறாரு. ஸோ இந்த பதிலை ஷாமா அப்படியே வந்து தாமு அண்ணாவுக்கு பதிலாக எழுதிட்டு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேராக வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு சரியான விடை கிடைக்கும், அதனால் நேரில் வாங்கன்னு சொல்லி அந்த விதையும் அவர் எழுதி அனுப்புகிறார். ஸோ பாபா வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனே தாமு அண்ணாவுக்கு மனசெல்லாம் உடங்கி போச்சு. பெரிய கற்பனையெல்லாம் அவர் கட்டி வச்சுருந்தார். இவர் பாபா வந்து வேண்டாம் சொல்லிட்டாரே அப்படின்னு நினச்சி வருத்தத்தோடு மறுநாள் வந்து சீரடிக்கு நேராக வந்து பாபாவை பார்த்து அவருடைய கால்களை பிடிச்சிக்கிட்டே அவர் வந்து கேட்குறார், நான் வந்து இதில் லாபம் வந்துச்சுன்னா அதில் ஒரு பங்கு அவருக்கு கொடுக்கல, பாபாவுக்கு கொடுக்கலான்னு மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கும்போது பாபா வந்து என்ன சொல்கிறாரு, அந்த தொழில் வந்து செய்ய வேண்டாம், எனக்கு உன்கிட்டேருந்து எந்த லாபமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்துலேயும் தாமு அண்ணா மளிகை வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும்போது அதையும் வந்து பாபா வந்து தடுத்துட்டாரு. இதெல்லாம் வந்து தாமு அண்ணாவுக்கு ஒரு வருத்தத்தை வந்து கொடுத்தது. நம்ம தேவையில்லாமல் பாபா கிட்ட போய் கலந்து ஆலோசிக்கிறோமோ, பாபாவுடைய அந்த அறிவுரை வந்து சரியா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமே வந்து அவர் மனசில் இருந்தது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, பாபா வந்து எதை வேண்டான்னு, எந்த தொழிலை வேண்டான்னு சொன்னாரோ அதே தொழில் வந்து அந்த இரண்டு தொழிலுமே வந்து பெரும் நஷ்டம் அடைஞ்சதை தாமு அண்ணா கேள்விப்படுறாரு. அப்போ என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, பாபா வந்து வெறும் சாதாரணமாக சொல்லலை, நம்மளை பெரும் நஷ்டத்துலேருந்து அவர் காப்பாற்றியிருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு இன்னும் ஆழமாக பாபாவை நேசிக்க ஆரம்பித்தார். இன்னும் நம்பிக்கையை அதிகமாக வச்சார். அதுக்கப்புறம் பா தாமு அண்ணாவுடைய வாழ்க்கையில் இன்னும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்ததுன்னா, அவருக்கு வந்து ஜோசி ஜோதிடர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குழந்தைகள் வந்து அவருக்கு வந்து குழந்தை பிறக்காதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இனிமேல் நமக்கு எங்கே பிறக்க போகுது குழந்தை, குழந்தை எங்கே பிறக்க போகுதுங்கிற ஒரு நம்பிக்கையின்மையில் அவர் இருந்தார். அந்த சூழ்நிலையில் என்ன நிகழ்வு நடந்ததுன்னா, ஷீரடிக்கு ஒரு மாம்பழ கூடை வந்துச்சு. எங்கேருந்து வந்துச்சுன்னா, கோவாவிலேருந்து ராலேங்கிற பக்தர் வந்து அனுப்பியிருந்தார். அந்த கூடையை திறந்து முன் கூடையை திறக்கும்போது முந்நூறு மாம்பழங்கள் இருந்துச்சு. அதுலேருந்து பாபா வந்து நாலு மாம்பழங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிறத மற்ற பக்தர்களுக்கு அவங்க கொடுத்துட்டாங்க. அப்போ எல்லாரும் கேட்டாங்க, இந்த நாலு மாம்பழம் மட்டும் எடுத்து வைக்கிறீங்களே, யாருக்காக எடுத்து வைக்கிறீங்கன்னு. இப்போ அவர் சொன்னார், தாமு அண்ணாக்காக தான் எடுத்து வச்சிருக்கேன்னு. அப்படி ரெண்டு மணி நேரம் கழித்து தாமு அண்ணா வந்து பாபாவை வந்து பார்க்கும்போது பாபா அந்த நான்கு மாம்பழங்களையும் அவருடைய தாமு அண்ணாவுடைய கைகளில் வந்து கொடுக்குறாரு. கொடுத்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இது முழுக்க நீ மட்டும் சாப்பிட்டுடாத, உன்னுடைய இளைய மனைவிக்கும் கொடு. நீ இதை அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நாலு ஆண் குழந்தைகள் நாலு பெண் குழந்தைகள் பிறக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறாரு. அவரும் நம்பிக்கையோடு அந்த பழங்களை தன்னுடைய மனைவிக்கு கொடுக்கும்போது பாபா சொன்ன வார்த்தைகள் தான் வந்து நிஜமாச்சே தவிர அந்த ஜோதிடர்கள் சொன்ன வார்த்தை வந்து பொய்யா போயிடுச்சு. அடுத்து வந்து என்னென்னா, தாமு அண்ணாவுக்கு இரண்டு கேள்விகள் வந்து கேட்கணும்னு தோணுச்சு பாபா கிட்ட. அந்த இரண்டு கேள்விகள் என்னென்னா, ஒன்று, பாபாவை சந்திக்கிற அனைவருமே பலன் அடைகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து முன்வைக்கார். எனக்கு வந்து பாபா கிட்ட இருந்து வழிகாட்டுதல் கிடைக்குது, எனக்கு வந்து என்னுடைய தொழிலில் வந்து ஏற்படக்கூடிய நஷ்டத்தை வந்து காப்பாற்றினார், எனக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னேன், அந்த குழந்தைக்கான குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாரு. அப்போது சீரடியில் பாபா வந்து சந்திக்கிற அத்தனை பக்தர்களுக்கும் இந்த பலன் கிடைக்குதா அப்படிங்கிற கேள்வியை தாமு அண்ணா பாபா கிட்டேயே நேரடியாக கேட்குறார். பாபாவும் அதுக்கு நேரடியான விளக்கத்தை சொல்கிறார். எப்படி சொல்கிறாருன்னா, ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் பூக்கக்கூடிய அத்தனை பூக்களுமே காயாகவோ கனியாகவோ மாறுறது கிடையாது. ஏதோ சில பூக்கள் மட்டும்தான் காயாகுது கனியாகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறார். அதே ஒப்பீடு தான் இங்கேயும். என்னை சந்திக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் நான் ஒரே விதமாக தான் தரிசனம் கொடுக்குறேன், அன்பு கொடுக்குறேன், நம்பிக்கை கொடுக்குறேன், உறுதியை கொடுக்குறேன். ஆனால் அது அவங்களுக்கான பலன் கிடைக்குதாங்கிறத அவங்களுடைய பூர்வ புண்ணிய ஜென்ம கர்மாவை பொறுத்து தான் வந்து அமையும்.
அவங்களுடைய ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை பொறுத்து தான் அது மா இருக்குமே தவிர என்னை சார்ந்தது கிடையாது. நான் யாரிடமும் பாராபட்சம் பார்க்கறதில்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. ரெண்டாவது கேள்வி என்னென்னா, இப்போ baba உயிரோடு இருக்கார், எல்லா விஷயமும் வந்து நான் அவர்கிட்ட கேட்குறேன். ஒருவேளை baba இறந்ததுக்கு பிறகு என் நிலைமை என்ன ஆகும், நான் எப்படி உயிரோடு இருப்பேன், எப்படி என்னுடைய பிரச்சனைகளை சமாளிப்பேன் அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கும்போது baba வந்து என்ன சொன்னார், நான் இருந்தாலும் இறந்தாலும் நீ எப்போ என்ன நினைச்சாலும் அப்போ நான் உன் கூட இருப்பேன், உன்னுடைய தேவைகள் என்னவோ அதை நான் கண்டிப்பாக வந்து உனக்கு செய்வேங்கிற உறுதிமொழியை அவர் கொடுக்குறாரு. ஸோ அதை வந்து அவர் தாமு அண்ணா என்ன சொல்கிறாரு, இன்றைக்கி வரைக்குமே வந்து baba அந்த வாக்குறுதியை காப்பாற்றிட்டு தான் இருக்காருன்னு சொல்கிறார். தாமு அண்ணாவுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சோகமான நிகழ்வுகளை இதில் பதிவு செஞ்சுருக்காங்க. என்னென்னா, அவங்களுடைய சகோதரர்களுக்குள்ள ஏற்பட்ட பாக பிரிவினை வந்து அவரை வந்து மன வருத்தத்துக்கு உள்ளாக்கு மன வருத்தத்துக்கு கொண்டு போச்சு. ரெண்டாவது சொல்லும்போது அவருடைய சகோதரி இறப்புங்கிறது அவருக்கு வந்து ஒரு வருத்தத்தை கொடுத்துருக்கு. மூன்றாவது சொல்லும்போது மூன்றாவது நிகழ்வு என்னென்னா, அவருடைய நெருங்கிய நண்பரே தாமு அண்ணாவுடைய மனைவியோட நகையை வந்து திருடிட்டாரு. இது அவருக்கு நல்லா தெரியும், இருந்தாலும் அவங்க கிட்ட போய் நேரடியாக கேட்க, நண்பன்கிட்ட போய் நேரடியாக கேட்க முடியாது. ஸோ அப்போ அவர் என்ன பண்ணார், baba ஃபோட்டோ முன்னாடி நின்று அழுதுருக்காரு. அழு அடுத்த அப்போ அதோட விளைவு என்னென்னா, அடுத்த நாள் அந்த நண்பர் வந்து அந்த நகையை கொண்டு வந்து தாமு அண்ணா கிட்ட கொடுத்துட்டாங்க. இந்த அத்தியாயத்தை ஹேமத் பந்த் வந்து எப்படி முடிக்கிறாருன்னா, தன்னுடைய பிரார்த்தனையின் மூலமாக முடிக்கிறார். அவர் என்ன பிரார்த்தனையை வைக்கிறாருன்னா, எந்த சூழ்நிலையிலையும் பாபாவை மறக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வரத்தை எனக்கு கொடுங்கிறதான் பதிவு பண்ணுறார். இதுதான் ஸ்ரீ சாய் சத்சரிதம்ங்கிற புத்தகத்தில் இருபத்தைந்தாவது அத்தியாயத்தில் சொல்லப்பட்ட நிகழ்வுகள். அனைவருக்கும் நன்றி.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।